அடுத்ததாக பேராசிரியர் N.S.முத்தையா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன். அதற்கு முன்னாடி அவரை கௌரவித்துவிட்டு அவரை பேச அன்போடு அழைக்கிறேன். இந்த பரிசு என்னுடைய மாணவன், அவனை மறந்து விட்டேன். அந்த மாணவன் எனக்காண்டி முதல் முதல்ல செஞ்சு கொடுத்தது. முதல் முறையாக கவிஞரின் சிலையை எனக்கு பண்ணி கொடுத்துருக்கான். அந்த மாணவன் எந்திரிப்பா, வா, முன்னாடி வா. சிவா என்ற மாணவன் டிராயிங் கோர்ஸ் படித்து டீச் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த மாணவன் நீ அப்படியே உட்கார். அடுத்தது வணக்கம் கொடு. இப்போது சிறப்புரை அளிக்குமாறு பேராசிரியரை கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். ஐங்கரன் சார் என்னை அழைத்தவுடன் இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வேறு ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நான் ஏற்கனவே ஒத்துக்கிட்டு இருந்தேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஐங்கரன் சார்கிட்ட சொன்னேன், நான் அந்த மாதிரி வேற ஒருத்தர்கிட்ட வந்து ஒத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேறு யாராவது கூப்பிடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை, உங்கள் பேரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னாரு. அப்புறம் சரின்ட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன், நான் இந்த மாதிரி கண்டிப்பாக நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்போ அவங்க வந்து நீங்கள் சாயந்தரம் வேணாம், நீங்கள் மத்தியானம் ஒரு 2:30-3 மணிக்கு வச்சுக்கலாம், நீங்கள் அங்கே வந்து அங்கே வாங்க, அங்கே பேசுங்க, பிள்ளைங்களை வாழ்த்துங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு போங்க அப்படின்னாங்க. அதனால வந்து அந்த ஃபங்க்ஷனில் பேசிட்டு ஐங்கரன் சாரை சொல்ல தட்ட முடியாத, அதாவது அவர் வந்து கேட்குறதெல்லாம் கிடையாது, நீங்கள் வரீங்களா, உங்களுக்கு டைம் இருக்கா அப்படிலாம் கிடையாது, 26ஆம் தேதி உங்கள் பேர் போட்டு நீங்கள் வாங்க, அவ்வளோதான். ஸோ வந்தாச்சு. அதில் என்ன சந்தோஷம்னா, நம்ம பல பேரை வாழ வைத்தவர் வந்து நம்ம கவியரசர். அவர் வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர். இப்போ மனோரமா ஆச்சி எல்லாம் வந்து கவியரசர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம ஸ்ரீதேவி அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து கவியரசர் மூலமாக தான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காங்க அவங்க. தேவர் வந்து படம் எடுக்கும்போது முருகர் வேஷத்துக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு ஒரு 30-40 பிள்ளைங்களை வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது, என்ன தேவரே படம் எடுக்கிறத விட்டுட்டு நீ ஸ்கூல் திறந்துட்டியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை, நானும் முருகர் வேஷத்துக்காக ஒரு பையனை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து சரியாக அமையலை, அதான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. ஏன் அந்த ஸ்ரீதேவின்னு ஒரு பொண்ணு இருக்கே, அதை வந்து போட வேண்டியதானே, அது வந்து இது வரைக்கும் நடிக்கலை, ஆனால் நான் பார்த்தேன் நல்ல முருகனுக்கு அம்சமாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது முருகர் வந்து ஆம்பளை பிள்ளை என்னன்னா கோவணம் தானே கட்டியிருக்க போறாரு, அப்புறம் என்ன அந்த ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா நீ பாடு, சின்ன பிள்ளை தானே முருகர், நீ பாடு பாருங்க நான் வர சொல்கிறேன் அப்படின்னோடனே அவர் ஸ்ரீதேவி சைல்டு ஆர்டிஸ்டாக வந்தோடனே சரி இவர் வந்து தேவர் வந்து முருகர் கையெழுத்து கும்பிடுற மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி நம்ம கவியரசர் தான் வந்து இன்ட்ரோ கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நம்ம பஞ்சண்ணனும் வந்து வேலைக்கு வரும்போது ஏஎல்எஸ் கிட்ட வந்து சேர்ந்துருக்காங்க. சேர்ந்துருக்கும் போது இந்த மாதிரி கோடவுன் இன்சார்ஜ், அதாவது பஞ்சண்ணன் சென்னைக்கு வந்தது வந்து, அதாவது நம்ம படித்து யாராவது சொல்லி கேட்குறது தான் இதெல்லாம். பட் அவங்கெல்லாம் சொல்லும்போது சுவையான ஒரு விஷயமா இருக்குது. பஞ்சண்ணன் வந்து சினிமா துறையில் வந்து கதாசிரியராக டைரக்டராலாம் வரணும் அப்படிங்கிற ஆசையில் சென்னைக்கு வந்திருக்காங்க. ஏஎல்எஸ்கிட்ட வந்தோடனே ஏஎல்எஸ் வந்து போய் கோடவுன் இன்சார்ஜாக எடுத்துக்கிறேன்னா உள்ளுக்குள்ள ஸ்டோர்ஸ் இன்சார்ஜாக உட்காந்துருக்காரு. அப்போ கண்ணதாசன் வந்து பார்த்தேன், நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு. இல்லை, நான் அந்த மாதிரி கதை அது இதெல்லாம் ஆசை, கதாசிரியரெல்லாம் ஆகணும். அப்புறம் கோடவுனில் என்ன பண்ண போகிறேன், நாளையிலேருந்து அங்கே வந்துரு, வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு பண்ணி சொல்லிட்டு போயிட்டாராம். அப்புறம் ஏஎல்எஸ் வந்து ஏஎல்எஸ்ட்ட போயிட்டு இந்த மாதிரி அவங்க வர சொல்கிறாங்க, கவியரசர் வர சொல்கிறாங்க, அங்கே நான் போகலான் இருக்கேன் அப்படின்ட்டு. எப்படி முடியுமா, காலம் தள்ள முடியுமா உன்னால் அப்படின்னு. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போதைக்கு கஷ்டமாக தான் இருந்துதான். ஆனால் சொல்கிறாரு, அந்த ஒரு டிசிஷன் வந்து கவியரசர் வந்து என்னை பார்த்த உடனே, நீ வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு என்ன பண்ண போகிற, உன்னோட ஆசை அங்கே இருக்குன்னா நீ அங்கே வந்து முயற்சி பண்ணு, உன்னோட வாழ்க்கையை வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தை மட்டும் கவியரசர் சொல்லலைன்னா நான் இன்னைக்கு வந்திருக்க முடியாது. அவர் இல்லைன்னா நிறைய பேர் நம்ம இளையராஜா சாரெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதே நம்ம இவர் தான். ஸோ இசை ஞானியெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அவர் வந்ததுக்கு காரணம் பஞ்சண்ணன்னா, பஞ்சண்ணன் வந்ததுக்கு காரணம் நம்ம கவியரசர். அதே மாதிரி அவர் வந்து ஒரு ஊற்று மாதிரி, அவர் காலடி பட்ட இடம், கண் பட்ட இடம், ஒரு சொல் பட்ட இடம் எல்லாம் செழிக்கும். அதாவது ஒரு பட்டு போன இடத்த கூட அவர் பார்த்தாருன்னா செழிச்சிரும்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் வந்து அவர் வந்து நிறைய பேரை கனெக்ட் பண்றாரு. இப்போ என்னோட கிளினிக்ல எல்லாம் வந்து எப்படியும் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் புதுசாக வர்றவங்க வந்து சொல்லுவாங்க, நான் வந்து ஐயாவுக்கு கார் ஓட்டியிருக்கேன், ஐயாவுக்கு வந்து நான் வடை வாங்கி கொடுத்தேன், ஐயா என்னைய தான் வடை வாங்கிட்டு வர சொன்னார், ஐயா என்ன ஏதாவது ஒரு வகையில் கனெக்ட் ஆகிக்கிறாங்க. ஸோ ஹீஸ் எ கனெக்டர். அதாவது உலகத்தில் வந்து அந்த கனெக்ஷன் கிடைக்கிறது வந்து ரொம்ப கனெக்டிங் பீப்புள் நோக்கியா சொல்லுது இல்லையா, அது மாதிரி வந்து கனெக்டிங் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அந்த மனசை நல்ல மனசாக இருக்கிறதுனால தான் எல்லாரையும் இணைச்சிருக்காரு அவர். ரொம்ப சந்தோஷமான ஒரு இது. அதே மாதிரி நான் வந்தோடனே நான் பார்த்தேன், நான் வந்து சரி இவ்வளவு பாட்டு பாடிட்டாங்களே பிள்ளைங்கள்லாம், இவ்வளோ இன்னைக்கு இசை நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்தது, இந்த இசையை மட்டும் கேட்டுட்டு போயிடலாமே, பேசணுமா அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தேன், சரி இயல் முடிஞ்சிருச்சு, அந்த பிள்ளைங்கள்லாம் நாடகம் மாதிரி ஒரு இது போட்டாங்க. ஸோ இயல் நாடகம் முடிஞ்சிருச்சு, ஸோ இசை முடிஞ்சிருச்சு, நாடகம் முடிஞ்சிருச்சு, ஸோ இயல் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் பேசி தான் பார்ப்போமே அப்படின்ட்டு, சரி we will just talk for some time அப்படின்னு சொல்லிட்டு.
அவரை பற்றி பேசினா, அதாவது அவரை பற்றி பேசினா நம்ம பேசிக்கிட்டே போகலாம். இப்போ அவங்கெல்லாம் கூடவே வாழ்ந்தவங்க, அவங்களுடைய இதை சொல்லுவாங்க, நான் அப்படி நடந்தது இப்படி நடந்ததுன்னு. பட் நம்ம வந்து கேள்விப்படுறது அதை வந்து நம்ம வந்து பெருசு பண்ணி சின்னது பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நம்ம சொல்கிறது, அதை அனுபவித்து ரசித்து. ஸோ அவங்க வந்து பழத்தை பார்த்துருக்காங்க, நம்ம பழத்தை வந்து ரசித்து சுவைச்சிருக்கோம். அதனால நம்மளும் கொஞ்சம் நிறைய பேசலாம். அண்ணெல்லாம் வந்திருக்காங்க, கண்மணி சுப்பண்ணெல்லாம் என்னோட கிளினிக் வந்திருக்கும் போது அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அப்போ அம்மா சொன்னாங்க, நான் வந்து சரி கவிஞரோட இவங்களை வந்து ட்ரீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பார்த்து முடித்த பிறகு எனக்கு ஃபீஸ் வேண்டாம் அப்படின்னு. இல்லை இல்லை கண்டிப்பாக வாங்கிக்கணும், அவங்களுக்கு கொடுத்ததான் பழக்கம், யார்கிட்டையும் வாங்கி பழக்கம் கிடையாது, அவங்களுக்கு கொடுத்து தான் பழக்கம். அதனால் தயவு செஞ்சு வாங்கிக்கிங்க, நான் கொடுக்கறது கவிஞர் கொடுக்குற மாதிரி, உங்களுக்கு கவியரசர் கொடுக்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து எழுந்து நின்று அந்த ஃபீஸை வாங்கி ஆசீர்வாதம் நினச்சி, கவியரசரோட ஆசீர்வாதம் நினச்சி நான் வாங்கி வச்சுட்டேன். எனக்கு அண்ணன் தான் ஒவ்வொரு முறையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அவரை பற்றி, கவியரசரை பற்றி நம்ம சொல்கிறதுனா நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இப்போ நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு சின்ன, எனக்கு யூஸ்வலாக வரும். நாங்கள் என்ன பண்ணோன்னா, இப்போ ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால், மருத்துவத்துறையில் வந்து நாங்கள் வந்து ஒரு 10-15 டாக்டர்ஸ் உட்காந்து இதை போடலாம், இதை பண்ணலாம், இதில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், அதில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், அதை இதை பண்ணலாம், இதை பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ஒரு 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 வாரத்துக்கு டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் அந்த எல்லாத்தையும் எழுதி எழுதி முடித்த பிறகு வரும்போது பார்த்தோம்னா எங்கள் சேர்மன் வருவார். நாங்கள் வந்து ஒரு 10 பேர் உட்காந்துருப்போம், எல்லாம் விதவிதமாக வந்து அதுக்கு ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணியிருப்போம். நாங்கள் ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி எம்டி ஸ்டூடெண்ட்ஸு, எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸு அத்தனை பேரையும் நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி நாங்கள் ஒரு 10 குரூப் ஆஃப் டாக்டர்ஸ் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய ஃபுல் மைண்டையும் அதில் அப்ளை பண்ணி பண்ணியிருப்போம். அங்கேருந்து சேர்மன் வருவார். வந்தோடனே எல்லாம் சொல்லுவார், ஏன்னா இப்போ 10 ரெடியாக இருக்கா? ரெடியாக இருக்குது. சரி 10 வேணாம்ப்பா, அதில் 9 அடிச்சிடலாம், 1 மட்டும் வாங்கி அப்படிம்பாரு. முடிஞ்சு போச்சு. இந்த 10 பேர் பண்ண ஒர்க்கு, 10ன்னா அந்த 10 டிபார்ட்மெண்ட் பண்ண ஒர்க்கும் அவுட்டு. ஸோ அப்போ தோணும், நம்ம படித்த படிப்புக்கு என்ன அர்த்தம்? நம்ம சேர்மனு கரஸ்பாண்டன்ட் அப்படின்னு சொன்னால் அப்போது பணம் தானே அங்கே. ஸோ அப்போ பணத்துக்கு தான் மரியாதை போல இருக்கு, படிப்புக்கு இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லி, கல்வியா முக்கியம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ஆட்சி பொறுப்பேற்றுக்கிறவங்ககிட்ட பார்த்தா எங்கள் சேர்மன் மாதிரி இன்னும் ஒரு 50-60 சேர்மன் உட்காந்துருக்காங்க, முன்னாடி தொழிலதிபர்கள் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் பார்த்தா செல்வம். ஸோ கல்வி முக்கியமா, செல்வம் முக்கியமா, இல்லை வீரம் முக்கியமா அப்படின்னு பார்த்தா நம்ம கவியரசர் வந்து அழகா எழுதியிருக்காரு, கல்வியா செல்வமா வீரமா. அதுல என்ன அருமையா, அதான் நான் யோசிப்பேன், படிச்சது வேஸ்டா, இல்ல செல்வம் இருந்தாதான் முக்கியமா, இல்ல பவர் இருந்தாதான் முக்கியம்னா அவர் சொல்றாரு, படித்தவன் கருத்தெல்லாம் சபை ஏறுமா, படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா, பொருள் படைத்தவன் கருத்தானால் சபை மீறுமா, படித்தவன் படைத்தவன் யாராயினும் பலம் படைத்திருந்தால் அவனுக்கு இணையாகுமா. என்ன அழகா அந்த, அதாவது ஒரு வாழ்க்கையை வந்து போற போக்குல, அதாவது இது வந்து நான் சொன்னது வந்து நாங்கள் ஒரு 6 மாசம் 10 மாசம் அனுபவிச்சு நொந்து போய் அந்த அனுபவத்தை பெற்று நான் சொல்றேன். ஆனா அவர் போற போக்குல டக்குன்னு வந்து அவர் வந்து போற போக்குல சொல்லிட்டு போறாருன்னா அவருக்கு வந்து அவர் he is connected with பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தோட கனெக்டா இருந்தாதான் இந்த கருத்துக்களை எல்லாம் அவரால் எடுக்க முடியும், நம்மளுக்கு வந்து ஒரு சாறு புழிஞ்சு கொடுக்க முடியும். ஸோ வரகவி தான் அவர், ஹீஸ் எ வரகவி. அப்புறம் கேட்கிறாரு, 3 தலைமுறைக்கு நிதி வேணுமா? நம்ம என்ன கேட்போம், எனக்கு நிறைய காசு வேணும் அப்படின்னா, நான் 3 தலைமுறைக்கு, உனக்கு 3 தலைமுறைக்கு நிதி வேணுமா? காலம் முற்றும் புகழ் வளர்க்க மதி வேண்டுமா? காலம் பூரா உனக்கு வந்து புகழ் இருக்கிற மாதிரி கடைசி காலம் வரைக்கும் உனக்கு புகழ் வேணுமா? தோன்றும் பகை நடுவில், அதாவது என்ன அழகா சொல்றாருன்னா, இருக்கிற பகை இல்லை, தோன்றும் பகை, புதுசு புதுசா வர்ற பகை. என்ன அழகா வந்து யோசிக்கிறார் பாருங்க. தோன்றும் பகை நடுங்கும் பல, தோன்றும் பகை கூட பயந்து போனா நடுங்குங்கிறாரு. தோன்றும் பகை நடுங்கும் பலம் வேண்டுமா? இவை மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா? அதாவது என்ன சூப்பரா சொல்றாரு பாருங்க. அதாவது இது மூணு உனக்கு வேணுமான்னு கேட்கல அவரு, இது மூணு நான் உனக்கு தரேன், நீ வச்சுக்கிற முடியாது. 50 வாட்ஸ் பல்புல 1000 வாட்ஸ் வரவே முடியாது. அதனால அவர் என்ன சொல்றாரு, மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா? யாருன்னா தெரியாது, எங்க அண்ணன் யார் தெரியுமா, பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி மூன்றும் துணை இருக்கும் நலம் வேண்டுமா? நமக்கு வேணாம், இரு துணை இருக்குமா? என்ன அழகா இது வந்து ஒரு வர கவியால தான் முடியும், கவியரசர்னால மட்டும்தான் இது முடியும். அதுலதான் கல்வியா செல்வமா வீரமா. அவருடைய தாட்ஸ் எல்லாமே வந்து மிக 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 அருமையானது, மிக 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 சுத்தமானது. அதாவது கலப்படம் இல்லாத தாட்டு. அதாவது ஒரு பெரிய, அதாவது சினிமா துறையிலையும் இருந்தவர், அரசியல்லையும் இருந்தவர். அவரை வந்து விமர்சனம் பண்ணுனா விமர்சனம் பண்ணியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க மேலே வர்றது கிடையாது. ஒரு take for example Chandrababu, Asokan, அந்த மாதிரி நிறைய பேர் அந்த அரசியல் தலைவரை வந்து விமர்சனம் பண்ணா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அரசியல் வாழ்க்கையும் கிடையாது, திரைப்பட வாழ்க்கையும் கிடையாது, சாதாரண வாழ்க்கையுமே கிடையாது. அந்த அளவுக்கு காணாம போயிடுவாங்க. அவரை விமர்சனம் பண்ணி இவர் போய் அவரை அணைச்சு நல்லாவும் இருந்த ஒரே ஆளு நம்ம கவியரசர் மட்டும்தான்.
அதாவது விமர்சனம் பண்ணின பிறகும், அதாவது சாதாரண விமர்சனம் கூட இல்லை, மற்ற ரகமான விமர்சனம் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணின பிறகும் அந்த தலைவர் வந்து நீ வா, என் கூட இரு, என் பக்கத்துல இரு, நீ என்ன வேணாலும் சொல்லு. ஆனா அணைச்ச பிறகு எப்படி என்ன வேணாலும் சொல்ல முடியும்? அணைச்ச பிறகு நட்பாக தான் ஆக முடியும். அதனால நான் அணைச்சிட்டாரு. ஆனா அவ்வளவு விமர்சனம் பண்ணிய பிறகும் கடைசி வரைக்கும் தன்னுடைய குறிக்கோளை, தன்னுடைய பிரின்சிபிள்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணாம வாழ்ந்த ஒருத்தர் இருந்தாருன்னா, இன்னைக்கும் இருக்கிறாருன்னா அது வந்து கவியரசர் மட்டும்தான். மிகப்பெரிய விஷயம் அது. ஸோ கண்ணதாசன் கவியரசரை வந்து சொல்லுவாங்க வந்து அவர் வந்து அவர் பார்க்காத கட்சி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப உண்மை. ஏன்னா அவர் அப்பழுக்கு இல்லாத ஒரு சின்ன குழந்தை மாதிரி. ஒரு அங்கிள் வந்து ஒரு சாக்லேட் கொடுத்தாருன்னா அந்த அங்கிள்கிட்ட போயிடும், இன்னொரு அங்கிள் வந்து ஐஸ்கிரீம் கொடுத்தா அந்த அங்கிள்கிட்ட போயிடும். ஸோ இது எங்கே எது நல்லா இருக்குன்னு தோணுதோ, ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? He wanted the best. எது பெஸ்ட்டாக இருக்கும்? இப்போதைக்கு ஒரு கருத்தை ஒரு கட்சி சொல்லுது, அட நல்லா இருக்கே, இது மக்களுக்கு போய் சேர்ந்தா சூப்பராக இருக்குமே, இவங்களோட சேர்ந்தோம்னா இவங்களையும் பலப்படுத்தலாம்னா இவர் போய் இவருக்கு ஆதாயம் எதுவுமே கிடையாது. எந்த கட்சியில இருந்துமே வந்து கட்சிக்கு கட்சி தாவறவங்க அவங்களுடைய தனி நபர் அனுசரணைக்காக வந்து அவங்க தாவறாங்க. ஆனா இவர் வந்து கட்சிக்கு கட்சி மாறியது வந்து, ஆனா இந்த கருத்தை நம்ம சொன்னோம்னா மக்களுக்கு போய் ரீச் ஆகுமே, அப்போ அந்த கட்சியில சேர்ந்து நம்ம சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்ந்து தன்னை இழந்தார், தன் பொருளை இழந்தார். இழந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு தன் கருத்துக்களையும் அந்த கட்சிக்கு. இப்போ வந்து நாத்திகத்தை பத்தி பேசணும்னா கவியரசர் எழுதுனதுல நிறைய சொல்லலாம், ஆன்மீகத்தை பற்றி சொல்லணும்னா கவியரசர் எழுதுனதுல நிறைய சொல்லலாம். ஸோ என்ன அவர் என்னத்தை எடுத்துக்கிட்டாரோ அதுக்கு he has given 100%. எந்த தாட்டை எந்த பிரின்சிபிளை அவர் கையில் எடுத்துக்கிட்டு இருக்காரோ அதுக்கு அவர் வஞ்சகம் பண்ணலை. நான் யூஸ்வலாக சொல்லுவேன், நட்புலையும் கற்புலையும் காம்ப்ரமைஸ் கிடையாது. 99% கற்பு, 99% நட்புலாம் கிடையாது. நட்புன்னா நட்பு, காம்ப்ரமைஸ்னா காம்ப்ரமைஸ், நட்புன்னா நட்பு, அதே மாதிரி சின்சியாரிட்டினா சின்சியாரிட்டி. அதே மாதிரி கவியரசர் எந்த கருத்தை சொன்னாலோ அது அப்போ 100%. He has given his life to that point. So அந்த மாதிரி ஒருத்தர் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம உண்மையிலேயே வந்து நம்ம வந்து அவரை அனுபவிக்கிறதுக்கு, அவரை ரசிக்கிறதுக்கு, அவர் சொல்கிறத என்ன அழகாக பாடியிருக்காரு, என்ன அருமையாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே வந்து நம்மளுக்கு அந்த ஃப்ரீக்குவன்சி வேணும். அந்த அதாவது நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து சுவாமி விவேகானந்தர் வந்து எப்படியும் வளைச்சு போடணும்னு முடிவு பண்ணிட்டாரு. நீ வா நீ வா நீ வான்னு சொல்றாரு. விவேகானந்தருக்கு வர்றதுக்கு பிடிக்கல, ஆனால் வேற வழியில வரணும்னு தோணுது, வந்துகிட்டே இருக்காரு. ஒரு 2 மாசம் ஆச்சு. 2 மாசம் ஆன பிறகு சொன்னார் ராமகிருஷ்ண பரமஹம்சர், கேட்டாரு, என்ன நினைக்கிற நீ இப்போ அப்படின்ட்டு. நான் ஒரு 2 மாசமா உங்க கூட இருக்கேன், உங்க கையில 10 கதைக்கு மேல கிடையாது. வர்றோம் போறவனுக்குலாம் அந்த ஒரே 10 கதையை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு உட்காந்துருக்கிறீங்க. வர்றவன் புதுசு புதுசா வர்றாங்கிறதுனால உங்கள்கிட்ட கதை கேட்டு போயிடுறான். ஆனா நான் கூடவே உட்கார்ந்துருக்கிறதுனால தான் எனக்கு தெரியுது உங்களுக்கு 10 கதைக்கு மேல தெரியாது, நீங்க வந்து ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சரே 10 கதை தான் வச்சிருந்தாரு. ஆனா கண்ணதாசன் வந்து நம்ம 30 வருஷம் 40 வருஷம் புதுசு புதுசா தோண்டிக்கிட்டே இருக்கோம். எதை தொட்டாலும் எந்த பாயிண்ட்டை தொட்டாலும் உள்ளுக்குள்ள போய்கிட்டே இருக்கு அது பாட்டுக்கு. இதை சொல்லலாமா, அதை சொல்லலாமா, இது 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 என்ன சொல்லியிருக்காரு, இது எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஒரு கவிதை ஒரு பாட்டு ஒரு சென்டென்ஸ்லயே உள்ளுக்குள்ள போய்கிட்டே இருக்கு அது பாட்டுக்கு. ஸோ அதனால இப்ப நம்ம மட்டும் இல்லை, இன்னும் 30 வருஷம் கழிச்சு, இன்னும் 50 வருஷம் கழிச்சு, இன்னும் புதுசு புதுசா தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும் சுரங்கம். அவர் தங்க சுரங்கம், அவர் கவிதை சுரங்கம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி எனக்கு வந்து சிறுவடப்பட்டிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. போகும்போது மலையரசிம்மன் கோயில் இதில் போயிட்டு உட்காந்துருந்துட்டு கொஞ்ச நேரம் இறை அருளை வேண்டிக்கிட்டு, இவர் மகாகவி காளிதாசில் கேட்பார்ல, அறிவை கொடு புத்தியை கொடு, அறிவை கொடு புத்தியை கொடுன்னு. கல் இருந்துச்சு முட்டிக்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் வந்து பக்கத்தில் மேடம் இருந்தாங்க, என்னோட மிஸ்ஸஸ் இருந்தாங்க. சரி நல்லவங்கன்னு நினச்சி வந்தவன் திருதுப்புணி இந்த மாதிரி பண்ணுறாங்களே நினச்சிப்பாங்களேன்ட்டு ஒழுங்காக சமணம் போட்டு உட்காந்துட்டு, எனக்கு மகாகவி காளிதாசை பார்க்கும்போதுலாம் எனக்கு கவியரசர் ஞாபகம் தான் வரும். ஏன்னா வரகவி, அதாவது நான் போன ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன் நான், இவர் வந்து நான் கவியா யார் கவி அப்படின்னு கேட்கும்போது அந்த காளிதாசன் இதில் வரும்போது வேற ஒருத்தர் தான் வந்து அவரே கவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அப்போ காளிதாசன் சொல்லுவார், அவன் கவின்னா அப்போ நான் யாரு அப்படின்னு கேட்பாரு கண்ணதாசன். நான் காளிதாசன் கேட்பாரு. அப்போ வந்து அவன் கவி, ஆனால் காளிதாசா நானே நீ, நீயே நான் அப்படிம்பாங்க காளி. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து காளியின் வரம் பெற்றவர் வரகவி கண்ணதாசன். நம்ம கவியரசை பற்றி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் சொல்கிறோம். இப்போ நான் ஒன்று சொல்லுவேன், அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. அத்தனை பேரும் சொல்கிறது உண்மை. எப்படின்னா, அதாவது நம்ம கண்ணை கட்டிக்கிட்டு அந்த யானையை பார்க்குற மாதிரி, இது கண்ணை திறந்துக்கிட்டு பார்த்தாலும் ஒவ்வொருத்தரும் தடவை பார்த்து சொன்னோம்னா வேற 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 மாதிரி சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து எல்லா ஃபீல்டுலையும் அவர் தொடாத இடம் கிடையாது, போகாத ஆழம் கிடையாது, பறக்காத வானம் கிடையாது. அவர் யாதுமாகி நின்று கொண்டிருக்கிறார். அவர் யாதுமானவர். அவர் புகழை என்றென்று பாடுவோம், அவர் சொல்லுகின்ற வழியிலே நாம் நடப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த ஐங்கரன் சாருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.